श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. त्वयानुबद्धां मणिपादरक्षे लीलागतिं रङ्गशयस्य पुंसः निशामयन्तो न पुनर्भजन्ते சம்சாரகாந்தாரகதா கதாகதானி. பதபதார்த்தம். ஹே மணிபாத ரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, துவயா உன்னாலே, அனுபத்தாம் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்ற, ரங்கசயஸ்ய ரங்க விமானத்தில் இருக்கின்ற, பும்சகா புமானாயிருக்கின்ற பெருமாளுடைய, லீலாகதிம் விளையாட்டான சஞ்சாரத்தை, நிஷாமயந்தகா சேவிக்கிறவர்கள், புனகா மறுபடியும், சம்சார பிறப்பு இறப்பாகின்ற, காந்தார போக முடியாத வழியிலே, கதாகதானி போக்குவரத்துக்களை, ந பஜந்தே அடைகிறார்கள் இல்லை அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தில் திருவடியில் பாதுகை இப்போ சேர்ந்தாச்சு, பிரம்மா கொண்டு போய் சமர்ப்பிச்சுட்டார். இப்போ திருவடியில் பாதுகை சேர்ந்தாச்சு, பெருமாளோட சஞ்சாரமானது ஆரம்பிக்கிறது. இப்படி பாதுகையோடு சேர்ந்த அந்த பெருமாளுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எவ்வளோ அழகுன்னா நமக்கு பிறப்பு இறப்பையே நிறுத்திடும். நமக்கு இன்னொரு தடவை இந்த பூமியில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நமக்கு மோட்சத்தையே கொடுக்க வல்லது இதை சேவிக்கிறவாளுக்கு. பெருமாளோட இந்த சஞ்சாரத்தை, பாதுகையோடு இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரத்தை சேவிச்சா நமக்கு மோட்சமே கிட்டும். பிறப்பு இறப்புன்ற இந்த சம்சாரம் மார்க்கமானது நமக்கு தொலையறது அப்படின்னு நம் சுவாமி சாய்க்கிறார். ஆனால் இதில் ஒரு அழகு என்ன அப்படின்னா, மோட்சத்துக்கு போகிறது அப்படிங்கிறத பற்றி இங்கே நம் சுவாமி சாய்க்கவே இல்லை. நம் சுவாமி இங்கே பரமபதம் போகிறோம் அப்படிங்கிறத சொல்லலை. பிறப்பு இறப்பானது இங்கே தவிர்க்கப்படுறது அப்படின்னார். ஏன் அப்படின்னா அதுக்கு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா, நம் சுவாமிக்கு வந்து இந்த அழகு, இந்த ரங்கநாதன் பாதுகையோட அந்த சஞ்சாரம் பண்ணுற அழகை சேவிக்கிறத விட மோட்சம் கூட ஒரு மாத்து குறைவு தானாம். ஏன்னா நமக்கு தொண்டரடி பொடி ஆழ்வாரும் அதை சாய்ச்சிருக்கார், இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை வரணும் வேண்டேன்னு. அங்கே இந்திரலோகம்ன்றது மோட்சத்தை குறிக்கிறது, வைகுண்டத்தை குறிக்கிறதுன்னு தான் வியாக்கியானம். ஆக இவாளுக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னா, இந்த பூலோக வைகுண்டமான இந்த ஸ்ரீரங்கத்திலேயே இங்க ரங்கநாதன் பாதுகையை சாத்திண்டு ஏழ்ற அழகை சேவிச்சுட்டே இருந்தாலே போதுமா. அதனாலதான் இங்க மோட்சம் கிடைக்கும்ன்ற மாதிரியான வார்த்தையை சொல்லாம அவர் நம்மளுடைய சம்சார காந்தார அந்த சம்சாரம்ன்ற அந்த வழியானது நமக்கு தீர்க்கப்படுறது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார் அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறார். ஏன்னா நம் சுவாமி இதுதானே ஆசைப்பட்டார், இந்த சஞ்சாரத்தை சேவிக்கணும், பாதுகையோடு சேர்ந்த ரங்கனை சேவிக்கணுன்றது தானே ஆசைப்பட்டார் அப்படின்னு. இதை நம் சுவாமி நிறைய இடங்கள்ல எடுத்திருக்கார். பகவத்யான சோபானத்திலையும் எடுத்திருப்பார். அவர் வந்து பெருமாளோட அந்த கணுக்கால் அழகை சேவிச்சா நமக்கு சம்சார மார்க்கத்திலேருந்து மோட்சம் க போயிடுவோம், நம்ம இந்த சம்சார மார்க்கத்துல கஷ்டப்பட மாட்டோம் அப்படிங்கிறத பகவத்யான சோபா சோபானத்திலையும் நம் சுவாமி அழகா எடுத்து இதுல இந்த வார்த்தை பிரயோகம்ன்றது ரொம்ப அழகா நம் சுவாமி சாதிச்சிருக்கார். கதாகதானி அப்படின்னா மேலும் கீழுமான போக்குவரத்துக்கள். அதாவது இங்கேருந்து நம்ம மேலே போகிறோம், பாவம் பண்ணால் நரகத்துக்கு போகிறோம், புண்ணியம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போகிறோம். அது தீர்ந்த உடனே அங்கேருந்து கீழே வரும். ஆக இப்படி போயிட்டு போயிட்டு வர்றது அப்படிங்கிறத சொல்கிறார். புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு சொல்லாமல் போயிட்டு போயிட்டு வர போக்குவரத்துக்கள். ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி இங்கேயே தான் பிறந்து பிறந்து இங்கேயே தான் உழண்டுன்னு இருக்கோம். அதனால நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோன்றதுக்காக பெருமாளோட அந்த நடை அழகு, பெருமாள் எப்படி ஒரு அடி அடியா இப்போ போயிட்டு போயிட்டு வர்றதை சேவிக்கிறோமோ, அதாவது பெருமாளோட இந்த பத்தி உலாத்தல் அந்த நடை அழகை சேவிச்சா நம்ம போயிட்டு போயிட்டு வர்றது நின்று போயிடுறது அப்படின்னு சாய்க்கிறார். இந்த கிருஷ்ணாவதாரத்தை சொல்லும்போது கிருஷ்ணன் கட்டுப்பட்டதை கட்டுண்டதை கேட்கும்போது பிறவி கட்டுலேருந்து நமக்கு மோட்சத்தை கொடுக்கறானே, அந்த பூதனை கிட்ட அவன் வந்து அந்த ஸ்தன்யபானம் பண்ணதை கேட்கிறவாளுக்கு அடுத்த பிறவி ஒன்று இருந்து ஸ்தன்யபானம் பண்ண வேண்டாத நிலைக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறானே அப்படின்னு அதை ஒரு அழகான விஷயமா யாதவாபிதயத்திலையும் எடுத்திருப்பார். ஆக பெருமாள் கட்டுண்டான் அப்படின்னு நம்ம அந்த தாமோதரன் கதையை கேட்கும்போது நமக்கான சம்சார கட்டுக்கள் அவிழ்க்கப்படுறது அப்படிங்கிற மாதிரி பெருமாளோட போக்குவரத்துக்களை பெருமாள் எப்படி பத்தியுலாத்தல் பண்றாருன்னு அந்த கதாகதானி அந்த போக்குவரத்துக்களை சேவிக்கிறவாளுக்கு கதாகதானி நம்ம வானத்துக்கும் கிழைக்கும் போயிட்டு போயிட்டு வர நம்மளுடைய இந்த சம்சார பந்தமானது கட்டுப்பா கட்டானது அவிழ்க்கப்படுறது அப்படின்னு ரொம்ப அழகா சாய்ச்சிருக்க. இப்போ நமக்கு வந்து எப்பவுமே நம் சுவாமி தான் எல்லாத்துக்குமே நமக்கு எடுத்துக்காட்டு. நம் சுவாமிக்கு எப்பவுமே ஆழ்வார்கள் தான் முன்னோடி, ஆழ்வார்கள் தான் எடுத்துக்காட்டு. அதனால நமக்குமே நம் சுவாமி வழியில ஆழ்வார் என்ன சாய்க்கிறாரோ அதுதான். இப்போ ஆழ்வார் என்ன சாய்க்கிறார், அவருக்கு எப்பவுமே பெருமாள் திருவடியானது ரொம்பவுமே வசதி. கண்டு கேட்டுற்று மோந்துண்டுழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம் ஒண்டொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப கண்ட சதிர் கண்டொழிந்தேன் அடைந்தேனும் திருவடியே அப்படின்னு ஆழ்வார்.
நான் வந்து இந்த உன்னுடைய திருவடியை அடைஞ்ச உடனே எனக்கு இந்த ஐங்கருவி கண்ட இன்பம் இதெல்லாமே போய் சேர்ந்துருத்து, ஆக எனக்கு உன்னுடைய திருவடியே கதி அப்படின்னு ஆழ்வார் சாய்ச்சார். ஆழ்வாருக்கு எப்பவுமே திருவடி முக்கியம், பாதுகைக்கு எப்பவுமே திருவடி முக்கியம். ஆனால் நமக்கு எப்பவுமே பாதுகை தான் முக்கியம், நமக்கு எப்பவுமே நம்ம ஆழ்வார் தான் முக்கியம். ஆக ஆழ்வார் என்ன சொல்றாரோ அதுதான் நமக்கு வசதி, பாதுகை எப்படி இருக்காளோ அதுதான் நமக்கு வழி. ஆக திருவடியை நாரணனை கேசவனை பரஞ்சுடரை திருவடி சேர்வது கருதி செழுங்குருகூர் சடகோபன் திருவடி மேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவடியே அடைவிக்கும் திருவடி சேர்ந்தொன்றுமினே அப்படின்னு இதுக்கு பலஸ்ருதி சொல்றார் இந்த திருவாய்மொழி நாலாம் பத்து பத் ஒன்பதாம் தசகத்துல. ஆக அந்த திருவடியானது நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். வெறும் திருவடியை நம்மளால போய் ஆசிரயிக்க முடியுமோ? நம்மளுடைய பாபத்துக்கும் நம்மளுடைய அந்த கர்மாவுக்கும் நம்மளால நேர திருவடியை போய் ஆசிரயிக்க முடியாது. ஆக நமக்கு பாதுகை தான் கதி. அந்த பாதுகையானவள் அந்த திருவடியில நம்மளை கொண்டு போய் சேர்ப்பா. அதே மாதிரி நமக்கு எப்பவுமே நம் சுவாமியோட வழியில ஆழ்வார்கள் தான் கதி. அந்த ஆழ்வார்களுடைய இந்த பாசுரமானது நம்ம பெருமாளோட திருவடியில கொண்டு போய் சேர்க்கும். ஆக பெருமாளோட அந்த திருவடியை பாதுகையோட சேர்ந்த திருவடியை சேவிச்சா அது எப்படி சம்சார பந்தத்தை நீக்கும் அப்படின்னா, இந்த பாசுரங்களை நம்ம தொடர்ந்து சேவிச்சுண்டு வரும்பொழுது நமக்கு நிச்சயமா நம்மளுடைய கர்மங்கள் எல்லாம் கர்மாக்கள் எல்லாம் அது சரி பண்ணப்பட்டு நமக்கு நிச்சயமா அந்த மோட்சத்தை நம்மளுடைய ஆழ்வார்களுடைய ஸ்ரீசுக்திகளே கொடுக்கும், பாதுகையே கொடுப்பா. அந்த பாதுகையோடு சேர்ந்த திருவடியானது எப்படி நமக்கு மோட்சத்தை கொடுக்குமோ அந்த மாதிரி ஆழ்வார் ஸ்ரீசுக்திகளோடு சேர்ந்து நம்ம பெருமாளை சேவிக்கும் போது அந்த ஸ்ரீசுக்திகளே நமக்கு பிறப்பு இறப்பை நீக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நமக்கு தெரிவிக்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.